அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
பக்தியின் மூலம் ஞானம் அடைய முடியுமா? Can we get enlightenment by worshipping surrender God?
நமது நாட்டில் கோயில்களும் வழிபாடுகளும் பக்தியும் முக்கியத்துவம் உள்ளதாக கருதப்படுகிறது. இறை பக்திதான் எளிமையானது என கூறப்படுகிறது. பக்தியின் மூலம் ஒருவர் ஞானமடைய முடியுமா? அதாவது பக்திங்கிறது வந்து எல்லா விதமான மதங்கள்லையுமே பக்தி ஒரு முக்கியத்துவம் ஆன ஒரு இடத்தை பெறுது. பக்தியின் மூலமாக தான் நிறைய பேர் ஞானம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால பக்தியினுடைய ஒரு பங்களிப்பு வந்து இந்த ஞான உலகத்துக்கு, ஆன்மீக உலகத்துக்கு ரொம்ப இன்றியமையா தான் இருக்குது. பக்தி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா இறைவன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிடுறோம். அந்த இறைவன் வந்து நமக்கு உதவி பண்றதாக நம்ம நினைக்கிறோம். அந்த இறைவன்ட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்கிறோம். இறைவன் நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கறதாக நம்ம கருதுறோம். ஆனா அந்த பக்தியினுடைய முடிவா என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி சொன்னா சரணாகதின்னு சொல்லி ஒன்னு சொல்லப்படுது. அந்த சரணாகதிங்கிறது அதுதான் பக்தியினுடைய உச்சமான நிலை. அந்த சரணாகதிங்கிற நிலையில என்ன நிகழுதுன்னா நம்ம எல்லா பொறுப்பையும் இறைவன் கையில ஒப்படைச்சிரும். இறைவன் கையில நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிட்டதுனால நமக்கு எந்த பொறுப்புமே இல்லாத நிலைக்கு நம்ம போயிடுறோம். அப்ப நம்மள வந்து பொறுப்பற்ற நிலைக்கு நம்மள கொண்டு போகணும். அதுக்கு என்ன பண்றோம்? பொறுப்பு எல்லாம் இறைவன் கிட்ட ஒப்படைச்சிரும். இதுதான் பக்தியினுடைய அம்சம். இப்போ நம்மளுடைய அணுகுமுறையில என்னன்னு சொல்லி சொன்னா, நாம பொறுப்பு எதையுமே எடுத்துக்கிடுறது இல்ல, யார்கிட்டையும் ஒப்படைக்கிறது இல்ல. ஏன்னா நாமளே பொறுப்பு எடுத்துக்கிறது இல்ல. அங்க இறைவன்கிற பேரை சொல்லி நம்ம பொறுப்பு எல்லாம் கைவிட்டுடுறோம். இங்க நம்ம பொறுப்பு எடுக்கிறது இல்ல, பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி பொறுப்பை கைவிடுறோம். மொத்தத்துல பொறுப்பை கைவிடுற நிலைதான் ஒரு முக்தி நிலைக்கு, விடுதலை நிலைக்கு வழி கொடுக்குது. அதனால இதுக்கு ரெண்டுக்கும் தான் வித்தியாசமே கிடையாது. இப்ப அந்த காலத்துல வந்து அறிவியல் வளர்ச்சிகள் ரொம்ப குறைஞ்ச நேரம். அப்போ என்னன்னு சொல்லி சொன்னா நம்பிக்கை தான் முக்கியத்துவமா ஒன்ன வந்து நம்ம விளக்கி சொல்லி யாருக்கும் புரிய வைக்க முடியாது. இப்படி நம்புன்னு சொல்லும் பொழுது அந்த நம்பிக்கையினுடைய உச்ச நிலைக்கு அவங்க சுலபமா வந்துட்டாங்க. ஆனா இப்ப என்னன்னு சொன்னா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டு புரியக்கூடிய அளவுல ஒரு விஞ்ஞான வளர்ச்சி உள்ள நேரம். இந்த நிலையில வந்து நம்ம வந்து நம்புன்னு சொல்லி சொன்னா எல்லாரும் அந்த நம்பிக்கைக்கு வர முடியாது. ஆனா அதே நேரத்துல அந்த அறிவியல் ரீதியான கண்ணோட்டத்துல வரும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாருமே முயற்சி பண்றவங்க அத்தனை பேருமே கூட இந்த விடுதலை அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது எல்லாமே அறிவியலுங்கிறது வந்து ஒரு அறிவுபூர்வமானது, எல்லாருக்கும் இயற்கையாகவும் எளிதாகவும் இருக்குது. இங்க வந்து நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லி தெரியாம செய்யறது இல்ல, தெரிஞ்சே நம்ம செய்யறோம். அங்க வந்து கண்ணை மூடிட்டு போறோம். கண்ணை மூடிட்டு போனா சரியா போய் சேர்ந்தாலும் சேரலாம், சேராம போனாலும் போயிடலாம். இங்க வந்து கண்ணை திறந்து போறோம். அதனால நம்ம சரியா சேர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போய் சேர்ந்துருவோம்.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம், நான் அனிதா.